பொற்கலைன்னு ஆக்கிட்டான். பூரணர், பூரண புஷ்கலாம்பிகா ரெண்டு பேரும் அவருக்கு மனைவி ஆக்கிட்டான், பொண்டாட்டி ஆக்கிட்டான். மாத்தி ஆசீவகம் ஒரு அற்புதமான மெய்யியல் கோட்பாடு, தமிழுடைய கோட்பாடு. நான் சொன்னேனே, இந்த முதல்ல உலகாயுதம், அதற்கு பிறகு வருகின்ற சாங்கியம், யோகம், வைசேடிகம், ஆசீவகம், இவையெல்லாம் இணைந்துதான் இணைந்துதான் தமிழருடைய மெய்யியல் கோட்பாடுகள் முற்றாக ஒருநிலை பெற்று அது சித்தாந்தம் என்றாகி அவற்றையெல்லாம் தொகுத்து திருமந்திரத்திலே ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று முழங்கினார் திருமூலர். தனி ஒண்ணு இல்ல, படிப்படியான கருத்தியல் பரிணாமம். பொத்துன்னு ஒரு கொள்கை குதிக்காது, அது கருத்தியல் பரிணாமம். இந்த மண்ணிலே வாழ்ந்த மெய்யாசிரியர்கள், மெய் அறிஞர்கள், திசையாசிரியர்கள் எல்லாம் படிப்படியாக படிப்படியாக அந்த கருத்தியல் சிந்தனையை கொடுத்து அது வளர்ந்து வளர்ந்து வளர்ந்துதான் பின்னாலே சித்தாந்தமாக அது தோன்றி விளங்குகிறது. இதுல இருந்து காப்பி அடிச்சுதான் வேதாந்தம், அதுல இருந்து காப்பி. நம்முடைய மெய்யியல் தான் உலகத்திலே சார்ந்திருக்கிறது. என்ன ஒரு வேறுபாடு! மேற்கத்திய நாடுகளில் பார்த்தால் அது சமயம் சாராது விளங்கும். ஆனால் இந்திய மண்ணில் கீழ்த்திசை நாடுகளில் இந்த மெய்யியல் கோட்பாடுகள் எல்லாம் சமயம் சார்ந்தே விளங்கும் என்பதை நாமெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழு சமுதாயத்தினுடைய தலைவராகத்தான் முருகன் திருமுருகன் விளங்கினான். அப்பொழுது அரசு இல்லை, ஆட்சி எந்திரமில்லை, மக்கள் குழுவை குறிஞ்சி நிலத்திலே திரட்டி ஒன்றாக வாழ்ந்த காலம், இயற்கையான பொது உடைமை சிந்தனை வாழ்க்கை மலர்ந்த காலம் அந்த காலம். அந்த இனக்குழுவின் தலைவன் தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய நினைவாகத்தான் இந்த விழாவை நாம் இங்கே கொண்டாடுகின்றோம். இன்னும் பார்த்தால் இந்த நம்முடைய மரபுகள் இவையெல்லாம் சிதைக்க பெற்று, வரலாறு இவையெல்லாம் மறைக்க பெற்று போனதற்கு நம்மை வழிநடத்திய தலைமைகள் தான் காரணம் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்று எல்லை போராட்டம், மற்றொன்று மொழி போராட்டம். இந்த இரண்டையும் தமிழகத்தினுடைய மூலை முடுக்குகளில் எல்லாம் பறைகொட்டி வருகின்ற சீமானவர்கள் முழங்கிக் கொண்டு வருகிறார்கள். எல்லை போராட்டத்தை தமிழன் புரிந்து கொண்டு விட்டால், மொழி போராட்டத்தை தமிழன் புரிந்து கொண்டு விட்டால் இந்திய தேசியம் தமிழகத்தில் வாழாது, திராவிடம் தமிழகத்திலே வாழ முடியாது. இது வரலாற்று உண்மை, வரலாற்று உண்மை. விடுதலை கிடைக்கவில்லை, ஆனால் அப்பொழுது போராடுகிறார்கள். கன்னடம் எங்களுடைய எல்லை இவ்வளவு, தெலுங்கானா எங்களுடைய, ஆந்திரா எங்களுடைய எல்லை இவ்வளவு, மலையாளம் இவ்வளவு என்று கூக்குரல் இடுகின்ற பொழுது தமிழகத்திலே கேட்பார் இல்லை. அண்ணல் தங்கோ போன்றவர்களெல்லாம் எழுந்து இந்த மண்ணிலே திரு திருவேங்கட முதல் தென்குமரி வரை என்று பறை கொட்டுகிறார்கள். அதிலே வந்து தமிழகத்து அறிஞர்களை எல்லாம் அழைத்து உங்கள் கையொப்பத்தை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அப்படி தந்த பொழுது பல்வேறு அறிஞர்கள் சேர்ந்தார்கள். ஆனால் காமராசர் அவர்கள் கூட வந்தார். பின்னாலே வந்து நேருவினுடைய நெருக்கத்தாலே கையெழுத்திட்டவர் அதிலே தொடர முடியவில்லை. அந்த எல்லை போராட்டத்தை வகுத்த வகுக்க தோன்றிய முழக்கத்தில் இறுதி வரைக்கும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்து மக்களை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். தந்தை பெரியாரும் கையெழுத்திடவில்லை, பேரறிஞர் அண்ணாவும் கையெழுத்திடவில்லை. அதைவிட கொடுமை என்றால் தமிழகம் என்பதற்கு மாற்றாக திராவிடம் என்ற போலி தத்துவத்தை இந்த மண்ணிலே விதைத்தார்கள். இதை தமிழகம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வரலாற்று உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் இங்கே இந்திய தேசியம் ஆட முடியாது, திராவிடம் ஆட முடியாது. தமிழ் தேசியம்தான் இங்கே செழித்து வளர்ந்து ஓங்கி இருக்கும். அதை ஏந்துகின்ற கரமாகத்தான் இங்கே ஐயா செந்தமிழர் அவர்கள் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று, இந்த இனமான உணர்வு ஏற்படவில்லை என்றால் எதிர்காலத்தை நாமெல்லாம் இழந்து விடுவோம், இழந்து விடுவோம். தமிழகத்தினுடைய கனிம வளங்கள் எல்லாம் வடபுலத்திலே இருந்து வருகின்றவர்களாலே சுரண்டப்படுகிறது. அதை எதிர்க்கின்ற ஆற்றல் இல்லையா நம்மிடத்திலே? இல்லையா? ஏழாவது நூற்றாண்டில் வடபுலத்திலே இருந்து சமணத்தின் வழியாக தமிழகத்திற்குள்ளே புகுந்து மன்னர்களை எல்லாம் வளைத்து இங்கே அவர்கள் வலை வீசிய பொழுது ஏழாவது நூற்றாண்டில் தமிழகத்திலே தோன்றி பதினாறு அகவைக்குள்ளாக தமிழகத்தை ஏழு முறை வலம் வந்து இந்த உலகத்தில் சமணத்தை அகற்றி வடபுலத்தினுடைய ஆதிக்கத்தை அகற்றி சைவமும் தமிழ் வளர்த்தவர் ஞானசம்பந்த பெருமான். ஞானசம்பந்த பெருமான் வரலாறு உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழிலே பெயர் வைப்பதற்கு தடுமாறுகிறார்களே நம்முடைய மக்கள், இப்படி ஆக்கி வைத்து விட்டார்கள். நியூமராலஜி என்று சொல்லிவிட்டார்கள். ஏதேதோ சொல்லி தமிழின் பெயரை சிதைக்க வேண்டும் என்பதால் அவர்களுக்கு குறிக்கோளாக இருக்கிறது. இந்த தமிழகத்தினுடைய வரலாற்றிலேயே தன்னுடைய பெயரை தான் பேசுகின்ற மொழிக்கு முன்னாலே வைத்து நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன் இந்தமிழ் வல்ல ஞான சம்பந்தன் செந்தமிழ் வல்ல ஞான சம்பந்தன் அருந்தமிழ் வல்ல ஞான சம்பந்தன் என்று தமிழ்ஞான சம்பந்தன் தமிழ்ஞான சம்பந்தன் என்று முழக்கமிட்ட இடமல்லவா இந்த தமிழகம். தமிழை எப்படி வரப்போம்? நெஞ்சிலே நிறுத்துவோம், நெஞ்சிலே நிறுத்துவோம். நாவுக்கரசரும் நாவுக்கரசரும் ஞான சம்பந்தரும் ஏதோ பஜனை பாட்டு பாடவில்லை. ஆட்சி அதிகாரத்தை மாற்றினார்கள், ஆட்சி அதிகாரத்தை மாற்றினார்கள். சோழ நாட்டினுடைய இளவரசி மங்கையர்க்கரசியார் பாண்டிய நாட்டினுடைய அரசியாக இருந்த பொழுது அந்த மன்னன் சமணம் தழுவினான் கூன் பாண்டியன் என்ற பெயரிலே. ஆனால் அந்த சோழ நாட்டிலே ஒரு வரலாறு உண்டு. எந்த காலத்திலும் சிவனியத்தை விட்டு எந்த மன்னரும் தழுவியதாக சோழ மண்டலத்தில் வரலாறு இல்லை. சோழ வளநாடு சோறுடைத்து என்று பெயர் பெற்றதல்லவா? சைவத்திலே இருந்து ஞான சம்பந்தரை அழைத்து அங்கே சமணத்தை அகற்றி வடபுலத்து ஆதிக்கத்தை அகற்றி தமிழை நிலை பெறச் செய்தார். அந்த ஞான சம்பந்தருடைய வரலாறு நமக்கு தெரிய வேண்டும். அது எல்லாம் சமயத்துக்குள்ளே இருப்பதல்ல. சமயம் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். என்னுடைய அன்பர்கள் தோழர்கள் எல்லாம் ஒரு பெயர் என்பது சமயத்தினுடைய அடையாளம் அல்ல, அது மொழியின் இனத்தினுடைய அடையாளம் தான் பெயர் என்பது. இனத்தினுடைய அடையாளம். நான் சொல்லுகிறேன், ரஷ்யாவிலே பார்த்தால் பெயர்கள் எல்லாம் கோர்பச்சேவ் இவன் முடியும். சீனாவிலே பார்த்தா சங் சங் அப்படி முடியும், இன் இன் முடியும். இதில் ஜப்பான்ல, கொரியாவிலே எல்லோரும் வேற்று சமயத்துக்கு மாறினார்கள். பௌத்தத்துக்கு போனார்கள், முகமதியத்துக்கு போனார்கள், கிறிஸ்துவத்துக்கு போனார்கள். அவர்களெல்லாம் செல்வார்களே தவிர ஒரு காலத்திலும் தங்களுடைய இனத்தின் வடிவமாக விளங்குகின்ற மொழியின் பெயரை மாற்றுவது இல்லை, மொழியின் பெயரை மாற்றுவதில்லை. இதில் கூட ஒரு இஸ்லாமிய அன்பர்களுக்குள்ளே இருந்து அந்த தோழர்களுக்குள்ளே அப்பெல்லாம் வந்து காதர்னு மாறி பெயர் வச்ச காதர் பிச்சைன்னு சேர்த்து வைப்பாங்க. இந்த நாடுகளில் பெயர்களை மாற்றம் செய்வது இல்லை. அது நம்முடைய இனத்தினுடைய அடையாளம், இன அடையாளம். மொழி மாறலாம், ஆனால் இனம் மாறுவது இல்லை. இன்றைக்கு இந்துவா சைவனாக இருக்கலாம், வைணவனாக இருக்கலாம், பௌத்தனாக இருக்கலாம், மாறலாம், எப்படி வேண்டுமானாலும் போகலாம். ஆனால் எந்த இடத்தில் உலகத்தில் சுற்றி வந்தாலும் அவன் தமிழன், தமிழன், தமிழன் என்ற அடையாளம் தான். மதத்தை பின்னிறுத்துவோம், இனத்தை முன்னிறுத்துவோம். அதுதான் நாம் தமிழர் இயக்கத்தினுடைய கொள்கையாக, கோட்பாடாக விளங்குகிறது. எத்தனை தம்பிகள் தமிழ் பெயர்கள் வைத்திருக்கிறது எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன்.
இனத்தினுடைய அடையாளம் தான் இந்த உலகத்திலே தெரிய வேண்டும். உலகத்திலே மூத்த மொழி மூத்த தமிழ். உலகத்திலே வாழுகின்ற மொழிகள் எல்லாம் தமிழிலே கிளைத்த மொழிகள் தான். நேரமில்லை சொல்லுவதற்கு. உலகத்திலே வாழுகின்ற மக்கள் எல்லாம் தாய் நிலமாக விளங்கிய குமரி மாக்கண்டத்திலே இருந்து உலகம் முழுவதும் பரவிய மக்கள் தான். வாழுகின்ற மக்கள் எல்லாம் தமிழ் கிளைக்குடிகளே ஆகும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்று சொல்லுவார்கள், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வானோடு முன்தோன்றிய மூத்த தமிழ் குடி என்று சொல்லுவார்கள். இது மிகைப்படுத்தி சொல்லுகிறார்கள். இதான் வேலை இவர்களுக்கு, எதை என்றால் உயர்த்தி சொல்லுவதென்று. இது ஒரு புவியியல் உண்மை. புவியியல் உண்மை. முதல்ல உலக உருண்டை ஒன்றாகத்தான் இருந்தது. நிலப்பரப்பு தண்ணீர் சுற்றி இருந்தது. அது ரெண்டாக உடைந்தது. பாஞ்சியா காண்டுவானா என்ற தீபகற்பம். பிறகு கண்டங்கள் சிதைகிறப்ப வந்து விந்திய மலைக்கு வடக்கே கடல் தான் இருந்தது. கடல் தெதீஸ் என்ற கடல் தான் இருந்தது. இமயமலை இல்லை, ஆழ்கடலுக்கு அடியே இருந்தது. ஆனால் தெற்கே பார்த்தால் நாற்பத்தி ஒன்பது தமிழ் பேசுகின்ற தமிழ்நாடுகள். கண்ணுதல் பெரும் கடவுளும் கடகமோடு அமர்ந்து பண்ணுற தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் என்று சொல்லப்படுகின்ற அந்த தமிழ் வாழுகின்ற நாற்பத்தி ஒன்பது நாடுகள். முதல் மதுரை, இன்றைக்கு அமெரிக்க கடற்படை தளம் இருக்கின்ற டிகோகாட்சியா என்ற தீவு, அதன் அருகில் தாமரை மலர் வடிவிலே இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், வடகுலத்திலே தாமரையை சின்னமாக வைத்திருக்கிறீர்களே. இன்னும் சொல்ல வேண்டுமானால் இந்திய நாட்டினுடைய தேசிய மலராக இருக்கிறதே தாமரை, அது யார் கொடுத்தது? அமைக்கின்ற நகரம் முதல் மதுரை மாநகரத்தையே தாமரை வடிவிலே அமைத்து இந்த உலகுக்கு வழிகாட்டியவன் தமிழன். உலகுக்கு வழிகாட்டியவன் தமிழன். தேசிய பறவையாக மயிலை சொல்லுகிறீர்களே, என்னுடைய முப்பாட்டன் முருகப்பெருமானுக்கு வாகனமாக சொல்லப்படுகின்ற இந்த தேசிய பறவையாகிய மயில்தான் உங்கள் தேசத்தினுடைய பறவையாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்து மதத்தில் இருக்கிற கடவுள்கள் எல்லாம் தமிழகத்திலே இருந்த கடவுள்கள். இங்கே இருந்த பேச்சியம்மன் கலைமகளாகி சரஸ்வதியானாள். இங்கிருந்த செல்லியம்மன் செல்வத்துக்குரிய திருமகளாகி வடக்கே லட்சுமியானாள். இங்கே இருந்த காத்தாயம்மன் வடக்கே பார்வதியானாள். நீங்கள் வைத்திருப்பவை அத்தனையும் நாங்கள் இட்ட பிச்சைகள். ஓம்னா என்ன மந்திரம்? பிரணவ மந்திரம் அப்படிங்கிறார். நான் கேட்கிறேன், சான்ஸ்கிரிட்ல ஒகர குற்றெழுத்து உண்டா? ஒகர குற்றெழுத்தே இல்லை, எங்கடாப்பா வந்து நெட்டு எழுத்து? தமிழ் நாகரீகம் கோவிலை தழுவிய குடிகள். அடிகளார் சொல்லுவார், குன்றக்குடி அடிகளார், உலகத்திலேயே திருக்கோயிலை மையமாக வைத்து தோன்றிய நாகரீகம் தமிழ் நாகரீகம். கோயில் என்றால் வழிபடுகின்ற இடம் மட்டுமில்லை, நடுவிலே தான் கோயில். அதை சுற்றிலும் இருக்கின்ற ஏழு திருச்சுற்றுகளில் மக்களை நிர்வாகம் செய்கின்ற அத்தனை கேந்திர அமைப்புகளும் மருத்துவமனை முதற்கொண்டு கல்விச்சாலை முதற்கொண்டு நீதிமன்றம் வரைக்கும் திருக்கோயிலுக்குள்ளே தான் இருந்தது. பிறகுதான் அது வெளியே வந்ததாகவேதான் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், கோயில் விளங்க குடி விளங்கும், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்ற மொழிகள் பிறந்தது. இங்க காரணம் உண்டு, அதுக்கு காரணம் உண்டு, அதுக்கு வந்து காரணம் உண்டு. அந்த கோயில் அங்க சொல்லப்பட்ட மூல ஒளிதான். கோயிலுக்கு என்ன பேருன்னா படந்தமிழ்ல குடின்னு பேரு, குடின்னு பேரு கோயிலுக்கு. காடு திருத்தி கரடியாக்கி மையத்திலே கோயிலை உருவாக்கி குடி என்ற கோவிலை சுற்றிலும் வீதிகளை வைத்து வாழ்வதனாலேதான் நமக்கெல்லாம் குடிமக்கள் என்று ஒரு காரண பெயர் உலகத்திலேயே தமிழனுக்குத்தான் இருக்கிறது. பாவிகள் திராவிடத்தால் இந்த மக்கள் குடிமக்களாகி போனார்கள். அதுதான் வரலாற்று உண்மையாக இன்று இருக்கிறது. அந்த ஓம்னு சொன்னோம்னா கிறிஸ்டியானிட்டிலே இஸ்லாமில் இருக்கிற ஆமெல்லாம் எல்லாம் ஒன்றுதான். தமிழருடைய முடிவழி வந்தான். உலகத்தில் வாழ்கின்ற மக்கள் எல்லாம் தமிழருடைய மக்கள் தான். இருவர் உரையாடுகின்ற பொழுது ஒருவர் கருத்து ஏற்புடையதாக இருக்குமானால் அப்பொழுது ஓம் என்று சொல்ல வைத்தார்கள், ஓம் என்று சொல்ல வைத்தார்கள். நாம மாத்திட்டோம், காலப்போக்கில் மாத்திட்டோம், ஆமா ஆமா ஆமான்னு நீட்டி எடுத்துக்கிட்டே போயிட்டோம். ஆனால் தமிழை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தெற்கே போனக்கு போகணும். இன்றைக்கும் யாழ் நகரத்திலே வாழுகின்ற மக்கள் எத்தனை நாடுகள் எதிர்த்த பொழுதும் பறை கொட்டி பறை கொட்டி களத்தின் நடுவே நின்று களமாடிய எங்கள் பிரபாகரன் நடைபோட்ட யாழ்ப்பாணத்தில் நடைபோட்ட யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு மக்கள் தெளிவாக ஓம் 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 என்றுதான் தெளிவாக சொல்லுவதை நீங்கள் கண்டறியலாம். இன்றைக்கு மேதைகள் அறிவியல் ஆய்வு ஆய்வர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்கிறார்கள் என்றால், உலகம் ஒரே சக்திமயமாக இருந்தது, அந்த சக்தி ஒன்றாக கூடியது, பொருளாக மாறியது, பிறகு வெடித்து இந்த அண்டவெளி தோன்றியது என்று சொல்லுகிறார்கள். அதற்கு பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு கொள்கை. இந்த பெருவெடிப்பு கொள்கை நிகழ்ந்த பொழுது உலகத்திலே உண்டான ஒலி ஓம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஓங்கார ஒலிதான் அண்டவெளி எங்கும் நிறைந்திருக்கிறது என்று இந்த உலகத்திலே இன்றைய அறிவியல் சொல்லுகிறது. தமிழன் கண்ட உண்மையை, தமிழன் கண்ட உண்மையை அறிவியல் சொல்லுகிறது. ஏற்க வேண்டும் இல்லையா? இதை மறுக்க முடியுமா? குடின்னா கோயில். இன்னைக்கு நான் கேட்கிறேன், தெலுங்கு கன்னடம் கோயிலுக்கு என்ன பேரு? தமிழ்நாடு இந்த குடிங்கிற பேரை தான் அவங்க குடிங்கிறாங்க. தமிழ் கொடுத்த கொடை என்பதை உணர்ந்து கொள்ளலாம். இப்ப வருகிறேன். முதல்ல குறிஞ்சியில வந்து மனிதன் முக்கால் பங்கு புலால் உண்டான்.
கால் பங்கு தாவர உணவு. முல்லை நிலத்துல அப்ப அந்த குறிஞ்சி நிலத்துல எல்லா புலாலும் உண்டா, ஆவின் புலால் இருந்து காளையிலிருந்து எல்லாம் உண்டா. ஆனா இந்த காடு திருத்தி கழனியாக்கின்னு வருகின்ற பொழுது அந்த காடெல்லாம் இது பண்ணி வயலை உருவாக்குனது பிற்பாடு முல்லை நிலத்துல என்ன பண்றான், பசுவை தன்னோட கூட்டமா அழைச்சிட்டு போறான். அப்ப அது என்ன கொடுக்குது? பால் கொடுக்குது, தயிர் கொடுக்குது, நெய் கொடுக்குது. நன்றி கடனா அதை கொல்ல விட்டுட்டு அதோட என்ன செய்யறான்? கும்பிட ஆரம்பிக்கிறான். தன்னை வாழ வைக்கிறதுனால, தாய் போல வாழ வைப்பதனால. ஆனா வடபுலத்திலே கடைசி வரைக்கும் அந்த கொலை வேள்வியைத்தான் செய்தார்கள். தமிழன் அப்படி செய்யவில்லை. துவக்க காலத்தில் குடிச்சமுதாய காலத்தில் இருந்தான், பிறகு மாறினான். காளை ஏர் பூட்டும் பொழுது, ஏர் எப்படி முதல்ல உருவாச்சு கொஞ்சம் சொல்லிட்டாங்க. முக்கியமான செய்தி புறநானூற்றில் இருக்கு, பாடலுக்கு போல நாடி ஆயுதம். இந்த காட்டு பன்றி இருக்கிறது இல்லையா, அது என்ன செய்ய, எப்படி வேளாண்மையை தமிழன் இந்த உலகத்திலே கற்றுக்கொண்டான் என்பதற்கு வரலாற்று சான்று. அந்த காட்டு பன்றி நிலத்தை அப்படி தோண்டி தோண்டி கிழங்கெல்லாம் எடுத்து கோரக்கிழங்கெல்லாம் சாப்பிடும். நாம சாப்பிட்றதில்லை. ஒண்ணு தெரிஞ்சுங்க, பிரெயின் பவர் கூடணும்னா கோரைக்கிழங்கு தான். அதுபோல உயர்ந்த அற்புதமான மருந்து இல்லை. எங்கிருந்தோ வருகின்ற கிரேக்கத்திலே தோன்றிய ஆங்கில மருத்துவத்தை தூக்கி எறியுங்கள். தமிழுடைய தாய் மருத்துவத்தை, சித்த மருத்துவத்தை கையில் ஏந்துங்கள். நான் கேட்கிறேன், அது நரகெல்லாம் சாப்பிடுது பன்றி, நரகெல்லாம் சாப்பிடுது, அதுக்கு ஏதாவது நோய் வருதா? வரல. காரணம் என்ன? இங்க இருந்த ஜிடி நாயுடு தான் அதை கண்டுபிடிச்சாரு. அது வந்து கோரக்கிழங்கு சாப்பிடுது அப்படின்ட்டு கோரக்கிழங்கு சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு தன்மையெல்லாம் வரும் என்று சொன்னார். இவர்கள் தூக்கி கொண்டாடினார்கள். ஜிடி நாயுடு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி திராவிடம் எல்லாம் ஆட்சிக்கு வந்த நாற்காலியை உட்கார்ந்து போட்டு டொப்புன்னு போட்டாச்சு. அப்புறம் தெரியல, அந்த கோரக்கிழங்கு சாப்பிட்டா எந்த நோய் வர பன்றிக்கு வரல பாருங்க. அதெல்லாம் காரணம். அது இப்படி தோண்டி எடுக்கும். அந்த கிளறி போட்டுல மண்ணுல என்ன ஆகும்னா அந்த திணை நெல் இதெல்லாம் விழுந்து முளைக்கும். இதை பார்த்தார்கள் நம்முடைய மூதாதையர்கள், முருகன் வடித்தோழர்கள் எல்லாம். கிளறி கிடக்கிற மண்ணிலே விதைகள் முளைக்கிறது. அப்படி என்றால் காடுகளை அகற்றிவிட்டு இந்த பன்றி கொம்பு போல நாம் ஒரு கட்டையை சீவி ஒரு கட்டையை அதை வைத்து சேர்த்து கட்டி ஒருவர் இழுக்க ஒருவர் பிடித்து தள்ளிக்கொண்டே போனார்கள். அப்படிதான் முதல்ல ஏர் தோன்றுச்சு. அப்படித்தான் முதலிலே ஏர் பிறந்தது. பிறகுதான் நாமே இழுப்பதை விட நம்மோடு இருக்கிற காளைகளை இழுக்க செய்யலாம் இந்த உலகத்திலே உருவாக்கினார்கள். நான் சொல்லுகிறேன், சித்ரா பௌர்ணமியிலே சித்திரை நிறைமதி நன்னாளில் பொன்னேர் பூட்டுகின்ற வழக்கம் தமிழர்களுக்கு உண்டு. அந்த பொன்னேர் பூட்டுகின்ற வழக்கத்தை நாம் எடுக்க வேண்டும். நாம் தமிழர் இயக்கம் அதை எடுக்க வேண்டும். தேசிய விழாவாக, தேசிய விழாவாக உலகத்துக்கு வேளாண்மையை கற்றுத்தந்த தமிழன் கண்டறிந்த அந்த ஏர்பூட்டு விழாவை இந்த உலகத்திலே நாம் நடத்த வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பிறகுதான் அப்படித்தான் வேளாண்மையை இந்த உலகத்திலே நம்முடைய மக்கள் எல்லாம் கண்டறிந்தார்கள். மருத நிலத்துல பாதி உணவு தான் புலால், மீதி தாவர உணவு. இப்படியே மாறி முக்கால்வாசி வந்துருச்சு வந்துருச்சு. பிறகுதான் சித்தாந்த கொள்கைகள் எல்லாம் வர வர மனிதன் உலகத்திலேயே தாவர உணவுக்கு மனிதன் தமிழன் தான் முதலில் அடியெடுத்து வைத்தான். இயற்கையை கண்டறிந்து உடல் காரணம் சொல்ல முடியும் அதனாலே. ஆனால் நோக்கம் மனித உடல் அமைப்பு புலாலை நீக்குதல், அதை சொல்லணும். இப்ப கேட்கிறேன், தாவர உண்ணிலாம் கூட்டம் கூட்டமா மேயும், புலால் உண்ணிலாம் தனித்தனியா தெரியும், அமைதியா இருக்கும். குதிரையை பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்கும். ஆனா புலியை பார்த்தீங்கன்னா அப்படியே தூர பார்வையா இருக்கும். பசு கிட்ட ஒரு புல்ல கொடுங்க, மெதுவா நாக்கெடுப்பாங்க. நாய்கிட்ட கொடுங்க லபக்குன்னு வாங்கும். புலால் உண்ணிக்கெல்லாம் அஞ்சு அடி தான் குடல், தாவர ரெண்டு அடி குடல். மாட்டுக்கு நாலு இறப்பையும் அஞ்சு இறப்பையும் தெரியல. இன்னொன்னு தாடை இருக்க புலால் உண்ணிக்கெல்லாம் இப்படி தாடை இப்படி திறக்கும், இப்படி மூடிக்கும். அதுல கீழ்த்தாடை தான் திறக்கும். ஆனா முதலைக்கு மட்டும்தான் மேல் தாடை திறக்கும். அதான் எக்ஸம்ஷன், மேல் தாடை. லபக்குன்னு முழுங்க முடிக்கிற அவ்வளவுதான். அது குருதியெல்லாம் எல்லாமே அமிலத்தன்மை கார. ஆனா புலா தாவர உண்ணிக்கெல்லாம் எல்லாம் காரத்தன்மை. அப்புறம் இன்னொன்னு தாடை பக்கவாட்டுல அசையாது. ஆனா தாவர உண்ணிக்கெல்லாம் பாருங்க, கடவா பல் உண்டு. அதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் கடவா பல்லே கிடையாது, மெல்ல முடியாது. கவ்வும் முழுங்கும் அவ்வளவுதான் தெரியும். வட வட இந்திய தேசிய மாதிரி திராவிட மாதிரி கவ்வும் முழுங்கும் அவ்வளவுதான் தெரியும். அதான் அதுக்கு அடையாளமே, உதாரணமே. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த தாடை கடவாய் பற்கள்லாம் தாவர உண்ணிக்கு தான் உண்டு. நமக்கெல்லாம் பக்கத்துல மெல்லக்கூடிய அசை போடக்கூடிய தன்மை தாவர உண்ணிகளுக்கு தான் உண்டு. இன்னொன்னு ஒரு முக்கியமான இது, நாமெல்லாம் இயற்கையினுடைய விளைவு. நான் குற்றம் சாட்டுறது அர்த்தம் இல்லை, இது பண்பாட்டினுடைய நெறியில் சைவ சித்தாந்த கோட்பாடு வருகின்ற பொழுது மனிதன் இயற்கையில் உடல் அமைப்பில் அவன் புலால் உண்ணி அல்ல தாவர உண்ணி அல்ல தான் என்பதை நிலைநாட்டினார்கள். இன்னொன்னு, நகத்தை பார்த்தீங்கன்னா குழம்பு இதுக்கெல்லாம் அப்படியே இருக்கும். மாட்டுக்கு குழம்பு அப்படியே இருக்கும், மாட்டுக்கு குழம்பு அப்படியே இருக்கும், குதிரைக்கு அப்படியே இருக்கும், ஒட்டகத்துக்கு அப்படியே இருக்கும். ஆனா இதை சிங்க முடியெல்லாம் பாருங்க, நகத்தை அப்படி நீட்டும் சுருக்கும், நீட்டும் சுருக்கும். நமக்கெல்லாம் அப்படியே இருக்கு இல்ல, பக்கத்துல தடை கடைவாய்ப்பு அசையுது. இன்னொன்னு, புலால் உண்ணிதான் எவ்வளவுதான் ஆத்து நிறைய போனாலும் தண்ணியை நக்கி தான் குடிக்கும். ஆனா தாவர உண்ணிகள்லாம் அந்த தண்ணீரை உறிஞ்சி குடிக்கும். நாம எப்படி குடிக்கிறோம்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நான் விளையாட்டுக்கு சொல்லல, தமிழர்கள் மெய்யியலில் கண்டறிந்த உண்மை.
உலகாயதத்தில் துவங்கி அப்புறம் கபிலருடைய சாங்கியம், அதற்கு பின்னாலே பதஞ்சலியுடைய யோகம், அதற்கு பின்னாலே வருகின்ற வைசேடிகம், அதற்கு பின்னாலே வருகின்ற ஆசீவகம், இவற்றையெல்லாம் தொகுத்து கோர்த்து தொகுத்து கொடு தொகுத்து சித்தாந்தமாக கொடுக்கிற பொழுது அந்த நிறைவு நிலைக்கு வருகின்ற பொழுது வாருங்கள், கட்டாயப்படுத்தல. அந்த நிறைவான நிலை எண்ணுகின்ற பொழுது நீங்கள் இந்த உணவுக்கு, தாவர உணவுக்கு வாருங்கள் என்று அவர்கள் மெய்யியல் கோட்பாடாக வைத்தார்கள். நமக்கு இடுகாடு தான், சுடுகாடு சுடுற வழக்கமே கிடையாது. பஞ்சபூதம் உடம்பு, முதல்ல விண் தத்துவம் உயிர் பிரியும், அதுக்கப்புறம் காற்று நிற்கும், அதுக்கப்புறம் வெப்பம் குறையும், சுக்கிலம் குருதி எச்சில் இவையெல்லாம் உறைந்து தசையோடு ஒன்றி போகும், மீதி மண் தத்துவம் மட்டும்தான் நிற்கும். இந்த மண்ணை மண்ணோடு சேர்க்க வேண்டுமே தவிர தீயோடு சேர்க்க கூடாது. இடுகாடு தான் நம்முடைய பண்பாடு, இதுவே தமிழுடைய நிலைப்பாடு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இஸ்லாமியர்கள் என்ன, கிறிஸ்தவர்கள் என்ன, இந்த வழக்கத்தை எல்லாம் கொண்டாந்து அவன் தான் விட்டான். இவன் அதை பார்த்து பார்த்து இவன் செய்ய ஆரம்பிச்சான். பார்த்து பார்த்து ஓடுகிறார்கள். இஸ்லாமியருக்கும் எல்லா தோழருக்கும் எப்படி உறவு இருந்தது? சமீபத்தில் சிங்கப்பூர் போயிருந்தேன். இங்கே தான் இங்கே வரக்கூடாது, அங்கே வரக்கூடாது, அங்கங்கே காசை வாங்கிட்டு ஏதாச்சும் பண்றான். காவடி முருகன் காவடி வருது, பார்க்கிறேன் பள்ளிவாசல்ல நிற்கிற எல்லாருக்கும் டீ கொடுக்குறாங்க, காஃபி கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாரும் ஒன்றாக இருக்கிறார்கள். இங்கேதான் மதத்தை பிரித்து இந்த திராவிடம் வெள்ளையன் காட்டி கொடுத்தான். முகலாயர்களை தனியாக பிரிக்க வேண்டும் என்று அவன்தான் இந்த சுதந்திர விடுதலை தாமதப்படுத்த வேண்டும் என்று காட்டினான். அதையே கையில எடுத்துக்கொண்ட திராவிடம் தான் தமிழகத்திலே இந்த மக்களை பிரித்து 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 அவர்களை எட்ட வைத்து வேடிக்கை பார்த்து அவர்கள் ஓட்டை வாங்கி இருக்கிறார்கள். ஒரு உண்மையை சொல்லட்டுமா? அருட்பெரும் ஜோதி ஒண்ணு மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். தனிப்பெரும் கருணை என்று முழக்கமிட்டாரே வள்ளல் பெருமான். உலகத்திலே வான வெளியை பற்றி விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஏராளமான விண்ணியல் கொள்கைகள் எல்லாம் கொட்டி வைத்திருக்கிறார். அருட்பாகவல்ல. அவர் பாடிய பாடல்கள் எல்லாம் அருட்பா அல்ல மறுப்பா என்று சொல்லி யாழ்ப்பாணத்திலே இருந்து ஆறுமுகநாவலரை வைத்து வழக்கு தொடங்கி வைத்தார்கள். இந்த சித்தாந்தத்தை வேதாந்தம்னு சொல்லி அந்த ஆரியத்தோட முடிச்சு போட்டது யார் தெரியுங்களா? இந்த ஆறுமுகநாவலர். தமிழ்நாட்டில் இருந்து இலக்கண குத்து எழுதிய சாமிநாத தேசிகர், இந்த ரெண்டு பேரும் தான் இந்த சித்தாந்தத்தை வடபுலத்தோடு இணைத்து ஆரியத்தோடு இணைத்தார்கள். அப்பொழுது திருவிக்கா அவர்கள் அந்த காலத்தில் அவர் வந்து என்ன செய்தார்? வள்ளலாருக்கு அந்த எதிரான நிலையில இருந்து சொல்லப்படுகின்ற அருப்பா அது மறுப்பாதான் என்ற நிலையில் ஆறுமுகநாவலருக்கு ஆதரவாக இருந்தார். ஆனால் அதே திருவிக்காவால் பல்துறை வித்தகர் என்று போற்றப்பட்ட செய்குதம்பி பாவலர் என்ற இஸ்லாமிய தமிழறிஞர், இஸ்லாமிய தமிழறிஞர் செய்குதம்பி பாவலர் நாகர்கோயில் அருகே, அவர்தான் திருவிக்காவிற்கு எதிராக சொல்லி திருவிக்காவாலே பாராட்டு பெற்ற அந்த செய்குதம்பி பாவலர் வள்ளல் பெருமான் பாடி அருளியது அருட்பாதான் என்று தமிழகம் முழுவதும் முழக்கமிட்டார். இப்படிப்பட்ட ஒரு சமய உணர்வுதான் இருந்தது. இங்கே சமய நெறியை முன்னிறுத்தவில்லை, இனத்தை தான் முன்னிறுத்தினார்கள். ஆகவே அறிஞர் கூடியிருக்கிற இந்த அருண் சபையிலே ஆண்டோர்கள் சான்றோர்கள், எதிர்காலத்தை இந்த உலகத்திலே படைக்க இருக்கிற இளைஞர் பட்டாளங்கள் இருக்கின்ற இந்த மன்றத்தில் சொல்லுகின்றேன், மதத்தின் அடையாளத்தை பின்னிறுத்துவோம், இனத்தின் அடையாளத்தை முன்னிறுத்துவோம். தமிழகத்தினுடைய களங்களை ஆரியம் திராவிடம் என்ற இரண்டு விலங்குகள் தலைப்படுத்தி இருக்கிறது. இந்த இரண்டு விலங்குகளை தமிழ் தேசியம் என்ற சம்மட்டியால் உடைத்தெறிவதற்கு சீமான் கிளம்பி இருக்கிறார். தமிழ்தாய் விடுதலை பெறுவாள். வெற்றி நமது. நன்றி.
வீரத்தமிழர் முன்னணியின்.